வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போது சேலம் சீலநாயக்கன்பட்டி அருகில் தாங்க நம்ம இருக்கிறோம். நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் கனமழை, கிட்டத்தட்ட பல மணி நேரங்கள் வெளுத்து வாங்கின கனமழையில் நெடுஞ்சாலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதிரி தண்ணி ஓடிட்டு இருந்த காட்சிகள்லாம் நீங்கள் பல இடத்துல பார்த்துருப்பீங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து பக்கத்தில் தான் இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்தினுடைய பெயர் எனக்கு சரியாக தெரியல. அந்த இடத்துல ஒரு என்பிஆர் அப்படின்னு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கும். அதுக்கு முன்னாடி இருக்கிற இடம் தான் அந்த இடம். இந்த இடம் பார்த்திங்கன்னா சாக்கடையில் எவ்வளோ தண்ணி ஓடுது. ஆக்சுவலாக இது சாக்கடை கிடையாது, மிகப்பெரிய ஒரு ஒரு காலத்தில் இது வந்து ஒரு பெரிய ஆறாகவே இருந்தது இந்த வழியில். ஆமாம், அதே மாதிரி இந்த மூணாங்கரடு ஏரி, அதுக்கப்புறம் அந்த தாதகப்பட்டி கேட்டு அந்த சுற்று வட்டாரத்துல இருந்தெல்லாம் இதில் தண்ணி நிறையா வந்த காலங்கள் உண்டு. ஆனால் தற்பொழுது இதை வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க சாக்க ஆறை வந்து சாக்கடையாக மாற்றி அதை அளவையும் சின்னது பண்ணி இப்போ வந்து சாக்கடை தண்ணி ஓடுற அளவுக்கு மாற்றிட்டாங்க. அளவும் சின்னதாகி போச்சு, தண்ணியும் சாக்கடையாக ஓடுறதுனால மழை காலங்களில் பெரும் சிக்கலாக இருக்குது. அதுவும் இந்த பைபாஸ், இது வந்து கொண்டலாம்பட்டியிலேருந்து சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் வரக்கூடிய அந்த வழியில் தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மழை தண்ணீர் வந்து அதிக அளவு வந்துடுறதுனால நெடுஞ்சாலையிலே தண்ணி நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு கொண்டலாம்பட்டி பைபாஸ் வரைக்குமே தன் வண்டிங்க வந்து நிறையா நின்றுட்டு இருந்துச்சு அப்படின்னா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு வந்து போக்குவரத்து நெரிசல் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதில் தார் ரோடு இருக்குது. இருந்தாலும் மழை தண்ணி தேங்கி இருக்கும்போது எது குழி எது பள்ளம் என்ன இருக்குதுன்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால் வெளியூர் பயணிகள், உள்ளூர் பயணிகள் சாதாரணமாக போயிடுவாங்க. வெளியூர் பயணிகள், ஏன்னா நெடுஞ்சாலைன்றதுனால வெளியூர் பயணிகள் அதிகமாக இருப்பாங்க இல்லையா? அவங்க மழை தண்ணி இருக்கிறதுனால அதில் குழி இருக்கா இல்லை வேறு ஏதாவது இருக்கா என்னன்னு பயத்தில் நின்று நின்று தான் பொதுவாக வர முடியும். அதனால் பல மணி நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் ஆயிடுச்சு. நான் அந்த வழியில் வந்துட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட கொண்டலாம்பட்டி பைபாஸ் வரைக்குமே பார்த்திங்கன்னா வண்டி நின்றுட்டு இருந்தது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து நெரிசல் மிக அதிகமாகிடுச்சு. தண்ணியை வந்து குறைஞ்ச பாடு இல்லை, மழையும் விட்ட பாடு இல்லை. ஏன்னா மழை ஒரு பக்கம் பேஞ்சிக்கிட்டே இருக்குது, தண்ணி ஊருக்குள்ளே இருந்தோன்னா எங்கெங்கேருந்தே அடிச்சிட்டு வந்து இந்த இடத்துல மொத்தமாக லாக் ஆகிடுச்சு. இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா பல காரணங்கள் இருக்குது. அதில் முதல் காரணம் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களாகிய நம்மளுடைய சுய ஒழுக்கமின்மை தான் இதில் வந்து காரணமாக நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா தண்ணி போகிற வழி எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சிட்டோம், தண்ணி போய் சேரக்கூடிய ஏரி நீர்நிலைகளையும் ஆக்கிரமிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இருக்கிற கொஞ்ச நஞ்சம் அந்த தண்ணி போகிற வழியிலையும் குப்பையை கொட்டுறது, மண்ணை கொட்டுறது, அதை ஆக்கிரமித்து என்னென்னமோ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான காரியங்களை மனிதர்களாகிய நாம தான் அதை பண்ணி கிட்டத்தட்ட இதற்கு உண்டான காரணங்கள் மனிதர்களாகிய நாம தான் பொறுப்பேற்றுக்க முடியும். அங்கே பாருங்கள், ஒரு அண்ணா நடந்து வராரு, கிட்டத்தட்ட முட்டிக்கால் அளவு தண்ணி இருக்குது. அவர் கொஞ்சம் தான் மேலே வந்துட்டார், நல்ல வேளை. அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி மனிதர்களாகிய நம்மளுடைய பேராசை, அதுக்கப்புறம் பொறுப்பின்மை தான் இதற்கு வந்து முக்கிய காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய வாய்க்கால்களை ஆரம்பி ஆக்கிரமிக்கிறது, சாக்கடையை மறித்து வண்டிங்க நிறுத்துறதுக்கு இடத்த கட்டிக்கிறது, இந்த மாதிரி பல காரணங்களால் இந்த சாக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் வந்து சரியாக போகாமல் இருக்குது. இதற்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆ இது இந்த இட வழியில் பெரிய ஆறாக இருந்தது. அந்த ஆறை வந்து சின்னதாக மாற்றினது. அதற்கு காரணமும் மனிதர்களாகிய நம்ம தான். அதனால் இதில் சொல்கிறது ஒன்றும் இல்லைங்க. எத்தனை தடவை சொன்னாலும் இந்தாண்ட கேட்டு இந்தாண்ட போகிற மக்கள் தான் நம்ம மக்களாக இருக்கிறாங்க. வருங்காலங்கள்லையாவது இந்த மாதிரி நீர்நிலைகளை ஆக்கிரமிக்காதீங்க. நீர்நிலைகளை வந்து நம்ம பாதுகாக்கணும். அதாவது மழை கடவுள் இயற்கை வந்து மழை வந்து நமக்கு வந்து வருது. அந்த தண்ணீரை வந்து போகிறதுக்கும் வழியை நம்ம விட்டு வைக்கணும். தண்ணி போய் சேர்ந்து நின்று அது மக்களாகிய நமக்கு பயன்படுற வகையில் அந்த மழை நீர் சேகரித்து வைக்கிறதுக்கும் இடம் வேணும். நீர்நிலைகளை தயவு செய்து ஆக்கிரமிக்காதீங்க. நீர்நிலைகளை பாதுகாக்கணும். அப்போ தான் நம்மளுடைய வருங்கால சந்ததிக்கு தண்ணீர் எல்லா தேவைகளுக்கும் கிடைக்கும். தனி மனித மாற்றமே சமூக மாற்றம். மாறுவோம், மாற்றுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.